Hello all, welcome to Tales of Raga. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தனுஷ்கோடியோட மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்த மாதிரி கோதண்டராமர் கோயிலில் இருந்துட்டு நம்ம தனுஷ்கோடிக்கு நம்ம கிளம்பிட்டோம். வெறும் பத்து புள்ளி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. நம்ம ஒரு கால் மணி நேரத்தில் இங்கே ரீச் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி தனுஷ்கோடி எல்லை வரைக்கும் போகிறதுக்கு நம்ம ரோட்லேயே தான் பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். ரோடுமே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. சைடில் பார்த்தா கடல் அலைகளோட அந்த பயணம் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. பாறைகளோட கடல் அலைகளாகவும் இருந்துச்சு, மணலோட கடல் அலைகளும் இருந்துச்சு. இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கடல் அலைகளை பார்க்கும்போது அப்படியே வெள்ளியில் மினுக்கிற மாதிரி ரொம்பவே அந்த கிறிஸ்டல், அதை எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரில, அதை வர்ணிக்க எனக்கு வார்த்தையே வரல. அந்தளவுக்கு அந்த கடல் அலைகள் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கண்ணுக்கு குளிர்ச்சியாக, கண்ணுக்கு ஒரு அழகாக அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே தனுஷ்கோடியில் கடல் அலைகள்லாம் ரொம்ப ஃபோர்ஸாகவே இருந்துச்சு. இருந்தாலும் கிட்டக்க போய் பார்க்காட்டினாலும் நம்ம ட்ராவல்லே பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு ரொம்பவே சூப்பராக தெரிஞ்சிச்சு. இந்த தனுஷ்கோடிக்கு எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா, வில்லை போன்று வளைந்து இருக்கிற இந்த கடற்கரைக்காண்டி இது தனுஷ்கோடி அப்படின்னு பேர் வந்துருக்கு. கோடி அப்படின்னா முனைன்னு அர்த்தம், தனுஷ் அப்படின்னா வில்லுன்னு அர்த்தம். இந்த தனுஷ்கோடி இலங்கையோட கடல் வாணிபம் செய்கிறதுக்கு சிறந்த துறைமுகமாக இருந்து வந்தது. இந்த தனுஷ்கோடி மதுரை மாவட்டத்தோட ஒரு பகுதியாக இருந்துச்சு அப்படின்னு முந்தைய வரலாறுல சொல்லப்படுது. சங்க காலத்தில் கௌரியர் ஆட்சி, விழாவில் மகளிர் தலையாடை, கானலம் பெருந்துறை, ராமன் ஆலமரத்தடியில் இருந்த தவம், இந்த புராணங்கள்லாம் இந்த தனுஷ்கோடியில் நிகழ்ந்திருக்கு. இப்படி அழகும் நிறைய புராணங்களும் நிறைந்த இந்த தனுஷ்கோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணில் மன்னார் வளைகுடாவில் ஏற்பட்ட புயலால் ராட்சச அலைகள் எழுந்து ஊருக்குள்ளே புகுந்து இந்த தனுஷ்கோடியை முற்றிலும் அழிச்சிருச்சு. தனுஷ்கோடியும் பாம்பனையும் இணைத்த இரும்பு பாதை அதுவும் இந்த புயலால் அடித்து செல்லப்பட்டுச்சு. சென்னையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு பயணம் செஞ்ச மக்களும் இந்த அலையால் கொல்லப்பட்டனர். அதிகாலையில் நடந்த இந்த கோர விபத்தால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலேயேவும் உயிரிழந்து போனாங்க. இதுக்கு அடுத்துலேருந்து தமிழக அரசு இந்த தனுஷ்கோடியை வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுருச்சு. நாங்கள் இங்கே போகும்போதும் சில சிதைக்கப்பட்ட கட்டிடங்கள்லாம் இங்கே வந்து இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. எப்படி வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் ஒரே நேரத்தில் இப்படி அழிஞ்சு போயிட்டாங்களே அப்படின்னு.
அந்த இடத்துலையும் சில மீனவர்கள் அங்கே வர சுற்றுலா பயணிகளை நம்பி மீனை வந்து பொரித்து விற்கிறது, சிப்பிகளை விற்கிறது, சில சில அழகு பொருட்கள் விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே வந்து நடந்துட்டு தான் இருக்குது. நாங்கள் அங்கே எல்லை வரைக்கும் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே கடல்லையும் நிறையா பேர் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் எங்கள் குடும்பத்தோடு அங்கே போயிருந்தோம். நாங்களும் அந்த கடற்கரையில் நல்லா விளாண்டுட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.